வணக்கம் நண்பர்களே, நான் அருண்குமார், பானு ஹோம் கேர் ப்ராடக்ட்லேருந்து பேசுகிறேன். எனக்கு ஒருத்தங்க மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. Sodium carbonate, sodium bicarbonate, sodium percarbonate இதெல்லாம் ஒரே மெட்டீரியலாக இல்லை வேறு வேறு மெட்டீரியலாக, ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுதே அப்படின்னு கேட்டிருந்தாங்க. உண்மைதாங்க. அதாவது ஒரே மெட்டீரியலுக்கு வேறு வேறு நேம் இருக்கும். அதே மாதிரி வேறு வேறு மெட்டீரியலோட நேம் கிட்டத்தட்ட பார்த்தா ஒரே மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கி பதிவில் நம்ம ஹோம் கேர் க்ளீனிங் இண்டஸ்ட்ரியில் பயன்படுத்துகிற ரா மெட்டீரியல்ஸோட நேம்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த ரா மெட்டீரியல்ஸ் க்ளீனிங் மெட்டீரியலில் க்ளீனிங் ப்ராடக்டில் என்ன ரோல் ப்ளே பண்ணுதுன்னு தெரிஞ்சுக்கலாங்க. சர்ஃபேக்டன்ஸ் க்ளீனிங் ப்ராடக்ட்ஸில் முக்கியமான மெட்டீரியல் இதுதாங்க. அழுக்கை நீக்கக்கூடிய மெட்டீரியல். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா SLES. அடுத்து கோ சர்ஃபேக்டன்ஸ், அதாவது சர்ஃபேக்டன்ஸ் கூட இதையும் சேர்க்கும்போது ரெண்டும் சேர்ந்து பண்ணுற அந்த செயல்திறன் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா CAPB. இது இன்னும் ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிளை புரிஞ்சுக்கணும்னா, ஒரு ஏசி மெக்கானிக் இவ்வளோதான் டெக்னிக்கலாக அவருக்கு நாலேஜ் ஸ்கில் இருந்தாலும் கூட ஒரு அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு வருவார். ஸோ அவரும் சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது அந்த ஒர்க்கு இன்னும் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் எஃபெக்டிவாகவும் இருக்குங்க. க்ளீனிங் மெட்டீரியல்ஸ், இது சர்ஃபேக்டன்ஸ் கிடையாது, இருந்தாலும் இதுக்கும் அந்த க்ளீன் பண்ணுற ப்ராப்பர்ட்டி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா வாஷிங் சோடா. அடுத்து பில்டர்ஸ். பில்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் அந்த வாஷிங் பர்ஃபார்மன்ஸோ இல்லை க்ளீனிங் பர்ஃபார்மன்ஸோ அந்த சர்ஃபேக்டன்ஸ் எஃபெக்டிவாக பண்ணணுன்னா பில்டர்ஸோட ரோல் முக்கியமான ரோல். இது வந்து சால்ட் வாட்டரை நல்ல வாட்டராக, அதாவது சாஃப்ட் வாட்டராக மாற்றி கொடுக்கும், அந்த pH maintain பண்ணும். ஸோ இதெல்லாம் கரெக்டாக இருக்கும்போது சர்ஃபேக்டன்ஸ் அதனோட ரோல் கரெக்டாக ப்ளே பண்ணும். வாஷிங் சோடாவே ஒரு பில்டர் தாங்க. அடுத்து திக்கனிங் மெட்டீரியல்ஸ். சில சமயம் நம்மளுக்கு அந்த கிளீனிங் ப்ராடக்ட்ஸோட பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ் ஆகணுன்னா அந்த திக்னஸ் தேவைப்படுங்க. அதே சமயத்தில் எல்லா டைமும் எல்லா மெட்டீரியலுக்கும் திக்னஸ் தேவைப்படாது. சில சமயம் அதிகமாக திக்னஸ் இருந்தால் அந்த பர்ஃபார்மன்ஸ் குறையிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. எந்த இடத்துல திக்னஸ் தேவைப்படுங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேங்க. வேறு ஒரு, அதாவது மெடிக்கல் ஃபீல்டு நம்ம எடுத்துக்கலாம். இதோ நம்மளுக்கு கையில் அடிபட்டுடுச்சுன்னா நம்ம அந்த இடத்துல ஒரு ஆயின்மெண்ட் போடுறோம். ஸோ அந்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ திக்காலாம் இருக்காது, அதுவும் மருந்தோட அளவும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ அந்த திக்கனிங் மெட்டீரியல் போடும்போது தான் அது நம்ம ஸ்கின்ல தேய்ச்சி விடும்போது ரொம்ப நேரம் ஒட்டிக்கிட்டு இருக்கும். ஸோ அந்த இடத்துல திக்னஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
ஸ்டெயின் ரிமூவர்ஸ், கரைகளை நீக்கும். எக்ஸாம்பிள் வந்து என்சைம்ஸ். எமல்சிஃபயர், மிக்ஸ் ஆகாத ரெண்டு materials. For the example oil water எப்பவுமே மிக்ஸ் ஆகாது. ஸோ அந்த ஆயில் வாட்டர் மிக்ஸ் ஆகணும்னா நம்மளுக்கு ஒரு எமல்சிஃபயர் தேவைப்படும். எக்ஸாம்பிள் சோப்பே ஒரு எமல்சிஃபயர் தான். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க அவங்க கையில் க்ரீஸ்லாம் இருக்கும். அவங்க சும்மா வெறுமனே வாட்டரை வச்சு வாஷ் பண்ணும்போது அந்த க்ரீஸ் போகாது. சோப்பு யூஸ் படுத்தும் போது சோப்பு ஒரு எமல்சிஃபயர், அந்த க்ரீஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் வெளியில் கொண்டு போயிடும். அடுத்து ஆப்டிக்கல் பிரைட்னர்ஸ். இதை போடும்போது ஒயிட் ஃபேப்ரிக்ஸ், கலர் ஃபேப்ரிக்ஸ் எல்லாமே பளிச்சுன்னு தெரியுங்க. எக்ஸாம்பிள் டினோபால். அடுத்து ப்ரிசர்வேட்டிவ். நம்ம ப்ராசஸில் நம்ம பயன்படுத்துகிற வாட்டரில் ரொம்ப குறைந்த அளவு நுண்கிருமிகள் இருக்குங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து அது பொருள் கெட்டு போகிறதுக்கு காரணமாக இருக்கும். அதுக்காக நம்ம ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணுறோம். ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணும்போது அது அந்த நுண்கிருமிகளை வளர விடாமல் பார்த்துக்கும். அடுத்து anti oxidants. Oxygen, sunlight, heat இதன் மூலமாகவும் பொருட்கள் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதை தவிர்க்கிறதுக்காக இதை நம்ம ஆட் பண்ணுறோம். Example vitamin E. Perfume கலர்லாம் கூட நம்ம ஆட் பண்ணுறோம். அதை பற்றி நம்மளுக்கே தெரியும். ஆக க்ளீனிங் இண்டஸ்ட்ரியில் ஒரு க்ளீனிங் ப்ராடக்டில் இவ்வளவு ரோல் இருக்குங்க. ஸோ இந்த ரோல் ப்ளே பண்ணுறதுக்கு நம்ம என்ன ரா மெட்டீரியல் யூஸ் படுத்துகிறோம், அதனோட நேம் என்ன அப்படிங்கிறத கன்ஃபியூஷன் வராமல் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். First sodium carbonate. இதுக்கு இன்னொரு நேம், அதாவது மற்ற நேம்ஸ் பார்த்தீங்கன்னா துணி soda, washing soda, soda ash எல்லாம் ஒன்று தாங்க. அடுத்து சோடியம் பைகார்பனேட். இதனோட வேறு நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இட்லி சோடா, ஆப்ப சோடா, பேக்கிங் சோடா. ஏன்னா இந்த பேக்கிங் இண்டஸ்ட்ரியிலும் இதான் யூஸ் படுத்துவாங்க. எல்லாமே ஒரே மெட்டீரியல் தாங்க.
சோடியம் பைகார்பனேட் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மெட்டீரியலுங்க. அது ஒரு நேச்சுரலான மெட்டீரியல், சேஃபான மெட்டீரியல். அதுக்கு க்ளீனிங் ப்ராப்பர்ட்டி இருக்குது. டியோட்ரைசர் நிறையா ரூம் ஸ்ப்ரேல அதை போட்டு வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அது ஃபைன் பார்ட்டிக்கலுங்கிறதுனால அதுக்கு வந்து அப்ரேடிங் ஆக்ஷன் இருக்குது. அதாவது அழுக்க சுரண்டி எடுக்கும். Chemical action plus physical action. அதோட முக்கியமான விஷயம் அந்த க்ளீனிங் ப்ராடக்டோட பிஹெச்சை கரெக்டாக பேலன்ஸ் பண்ணும். அடுத்து சோடியம் பெர் கார்பனேட். இது ஒரு சேஃபான ப்ளீச்சிங் ஏஜென்ட்டுங்க. So sodium carbonate, sodium bicarbonate, sodium percarbonate மூணுமே வேறு வேறு மெட்டீரியல். அடுத்து sodium hydroxide. Sodium hydroxide, caustic soda, lye, NaOH எல்லாம் ஒரே மெட்டீரியல் தாங்க.
இந்த இடத்துல ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கலாங்க. லை அப்படின்னா காஸ்டிக் சோடா தான். ஆனால் நம்ம எப்போவுமே லையாக யூஸ் படுத்த மாட்டோம். லையை வாட்டரில் கரைச்சி லை சொல்யூஷனாக தான் பயன்படுத்துவோம். அது ஏனுங்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. சில காரணங்கள் இப்போ நம்ம பார்க்கலாங்க. முதல் காரணம் சேஃப்டி தாங்க. ஒரு குளத்தில் நம்ம கல் எரிஞ்சோம்னா அந்த வாட்டர் அப்படியே தெறிக்கும். ஸோ அதே மாதிரி நம்ம ரியாக்ஷன் வெசலில் லை டைரெக்டாக ஆட் பண்ணோம்னா நம்ம 4-5 லை ஒன்றா ஆட் பண்ணும்போது ஏதோ ஒரு லை இல்லை அந்த லை சொல்யூஷன் கண்ணில் தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது சேஃப்டி கிடையாது. ரெண்டாவது காரணம், லை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரேடியாக ஃபுல் லை ஆட் பண்ண மாட்டோம் ரியாக்ஷன் வெசலில். பிஹெச் வர வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக செக் பண்ணி தான் நம்ம ஆட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் லை வெயிட் எடுத்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா லை வந்து ஹைலி ரியாக்டிவ் மெட்டீரியல். ஸோ ஒரு 5-10 நிமிஷம் திறந்து வச்சாலே அதனோட நேச்சர் மாறிடும். ஸோ அதனால் வந்து லை வந்து நம்ம டைரெக்டாக யூஸ் படுத்த முடியாது. ஸோ லை சொல்யூஷனை மாற்றிட்டோம்னா அதனோட நேச்சர் மாறாது. 10 மினிட்ஸில் எவாப்ரேஷனும் ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அந்த எவாப்ரேஷனும் வந்து பார்த்திங்கன்னா லை எவாப்ரேட் ஆகாது, வாட்டர் தான் எவாப்ரேட் ஆகும். அடுத்த காரணம், லை ஒரு எக்ஸோதெர்மிக் மெட்டீரியல், அதாவது ஹீட் நிறையா ரிலீஸ் பண்ணும். லை டைரெக்டாக நம்ம ரியாக்ஷன் வெசலில் ஆட் பண்ணோம்னா இன்ஸ்டண்ட்டாக அது நிறையா ஹீட் ரிலீஸ் பண்ணுச்சுன்னா அது நல்ல விஷயம் கிடையாது. இதை புரிஞ்சுக்கிறதுக்காக நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். கிச்சனில் நம்ம எப்போது சமையல் பண்ணும்போது ஒரு ட்ராப் ஆயில் எண்ணெய் தெரிச்சுதுன்னா நம்ம கையில் இன்ஸ்டண்ட்டாக அந்த இடம் பேர்ன் ஆகிடும் நம்மளுக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் லை டைரெக்டாக நம்ம ரியாக்ஷன் வெசலில் போட்டோம்னா அது சுற்றி இருக்கிற இடம் வந்து பேர்ன் ஆகிடும். அடுத்த காரணம் பிஹெச் கண்ட்ரோல். லையை டைரெக்டாக ஆட் பண்ணாமல் லை சொல்யூஷனை ஆட் பண்ணும்போது கரெக்டாக நம்ம அந்த பிஹெச்சை கண்ட்ரோல் பண்ணலாம். 1 ml add பண்ணலாம், இல்லை ஒரே ஒரு ட்ராப் கூட ஆட் பண்ணி நம்மளுக்கு என்ன பிஹெச் வேணுமோ அந்த பிஹெச் கொண்டு வரலாம். ஆனால் லை டைரெக்டாக ஒரு பார்ட்டிக்கலாக, அதாவது ஒரு ஃப்ளேக்ஸாவோ இல்லை பெல்லட்ஸாவோ ஆட் பண்ணும்போது அந்த எக்ஸாக்ட் பிஹெச் நம்ம கொண்டு வர முடியாது. அடுத்து ஆசிட் ஸ்லர்ரி, இதை வந்து லேப்ஸான்னு சொல்லுவாங்க. ஃபுல் நேம் வந்து linear alkyl benzene sulphonic acid. இது ஒரு முக்கியமான சர்ஃபேக்டன்ட். இதுலேயே நிறைய பேர் இந்த டிபிஎல் ஸ்லர்ரி, ஐபிசிஎல் ஸ்லர்ரி அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அது எந்த கம்பெனியில் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்களோ அந்த நேம் சேர்த்து சொல்லுவாங்க. எந்த ஸ்லரி பெட்டர் அப்படின்னா நீங்கள் எந்த ஸ்லரி வேணால் பயன்படுத்துங்க. உங்கள் ப்ராடக்ட் உங்கள் குவாலிட்டி ஓகேனா அதே ஸ்லரி தொடர்ந்து பயன்படுத்தினா ஓகே தாங்க. மாற்றி மாற்றி பயன்படுத்தக்கூடாது. அடுத்து இந்த அசிட்டிக் ஆசிடுக்கும் வினிகருக்கும் என்ன சம்மந்தம்னு பார்க்கலாங்க. அசிட்டிக் ஆசிடுங்கிறது ஒரு கெமிக்கல் தான். அது பியூர் மெட்டீரியல். அது சிந்தட்டிக்காகவும் இருக்கலாம், இல்லைனா வந்து நேச்சுரலாகவும் இருக்கலாம். அதை டைல்யூட் பண்ணோம்னா அதுதான் வந்து வினிகர். எந்த அளவுக்கு வேணால் டைல்யூஷன் பண்ணுவாங்க, 5%, 10%, 3%, மீதியெல்லாம் வாட்டர் சேர்த்துப்பாங்க. அதான் வினிகர். ஒயிட் வினிகருங்கிறது இன்னும் ஒரு ஸ்பெஷல் பர்பஸ்க்காக, அதாவது இந்த ஃபுட் கிரேட் இண்டஸ்ட்ரியில் இந்த சூப்பர் மார்க்கெட்லாம் பார்த்தா கூட ஒயிட் வினிகர் தான் வச்சுருப்பாங்க. அது ஒரு சேஃபான யூசர் ஃப்ரெண்ட்லி மெட்டீரியல்னு எடுத்துக்கலாங்க.
சில கடைங்களில் அந்த பிரியாணி அவங்க கொடுக்குற சைட் டிஷ் கத்திரிக்காய் இதெல்லாம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு தக்காளிக்கு பதிலாக வினிகர் பயன்படுத்துவாங்கங்க. ஏன்னா வினிகர் வந்து ஒரு ப்ரிசர்வேட்டிவ் கூட, அது ஆசிட் இல்லையா, அதனால் ஆசிட் மீடியமில் நுண்கிருமிகள் உயிர் வாழாது.
அடுத்து SLES, full name வந்து சோடியம் லாரைல் ஈத்தர் சல்ஃபேட். இது ஒரு மைல்டான அதே சமயத்தில் சேஃபான ஒரு க்ளீனிங் மெட்டீரியல், சர்ஃபேக்டன்ட். இது ரெண்டு கான்சன்ட்ரேஷனில் கிடைக்கும். ஒன்று வந்து 28% கான்சன்ட்ரேஷன் ஜெல் மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து 70% கான்சன்ட்ரேஷன் பேஸ்ட் மாதிரி இருக்கும். இந்த 70% கான்சன்ட்ரேஷனை தான் டெக்ஸாபோன் அப்படிம்பாங்க. டெக்ஸாபோனுங்கிறது அந்த SLES paste தயாரிக்கிற ஒரு பிராண்ட் நேம். SLES 28% கான்சன்ட்ரேஷனுக்கு பதிலாக SLES 70% concentration use படுத்தும்போது அது எக்கனாமியாகவும் இருக்கும், பர்ஃபார்மன்ஸும் அதிகமாக இருக்கும், திக்னஸும் அதிகமாக இருக்கும். ஆனால் அது சேஃப் கிடையாது. அடுத்து SLS, full name வந்து சோடியம் லாரைல் சல்ஃபேட். இது பவுடர் ஃபார்மில் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா SLES விட ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான க்ளீனிங் மெட்டீரியல். விலை ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும், திக்னஸ் இன்னும் அதிகமாக இருக்கும். ஆனால் இது வந்து உடல் நலத்துக்கும் சுற்றுச்சூழலுக்கும் பாதுகாப்பான மெட்டீரியல் கிடையாது. அதனால தான் இந்த SLSஐ SLESஸாக மாற்றி வேர்ல்டு வைடு பயன்படுத்துகிறாங்க. அடுத்து சோடியம் சல்பேட். இதோட மற்ற நேம்ஸ் பார்த்திங்கன்னா குளோபர்ஸ் சால்ட், ஷார்ட்டாக ஜி சால்ட் அப்படிம்பாங்க. இது வந்து ஒரு சர்ஃபேக்டன் கிடையாது, ஒரு பில்டர் கிடையாது. இருந்தாலும் இது வந்து ஒரு முக்கியமான மெட்டீரியல்னு சொல்லலாங்க. அதாவது ஒரு ஃபில்லர், அந்த மீடியம் ஹோமோஜீனியஸாக வர்றதுக்காக இது யூஸ் ஆகுது. ஃபில்லர் அப்படின்னும்போது இதை புரிஞ்சுக்கிறதுக்காக நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேங்க. பியூர் காஃபி 100% காஃபி வந்து எல்லாருக்கும் பிடிக்காது, அது கசப்பாக கூட இருக்கும், அந்த டேஸ்ட் பிடிக்காது. ஆனால் அதில் 30% 40% சிக்கரி சேர்க்கும்போது அந்த காஃபி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து காஸ்ட்டும் வந்து குறையும். அந்த மாதிரி தாங்க இந்த சோடியம் சல்பேட் லிக்விட் டிட்டர்ஜென்ட்டில் சேர்க்கும்போது. அடுத்து சோடியம் குளோரைடு. இதுதான் நம்ம எல்லார் வீட்லேயும் பயன்படுத்துகிற சால்ட்டுங்க. இதுவும் ஒரு திக்கனிங் மெட்டீரியல் கம் ஃபில்லர் தாங்க. இதுக்கு மற்ற பெயர்கள் பார்த்திங்கன்னா kitchen salt, table salt, common salt எப்படி வேணால் சொல்லுவாங்க. சால்ட்டில் ரெண்டு கேட்டகரி இருக்குங்க. Normal salt, free flow salt. Normal சால்ட்டுங்கிறது அதில் ஈரப்பதம், மாய்ச்சர் கண்டென்ட் இருக்கும். அதனால் அது கொஞ்சம் கிளம்ஸ் ஃபார்ம் ஆகிருக்கும், கட்டி கட்டியாக இருக்கும். ஃப்ரீ ஃப்ளோ சால்ட்டுங்கிறது ட்ரை பண்ண சால்ட், அதில் மாய்ச்சர் இருக்காது, அதனால் கிளம்ஸ் ஃபார்ம் ஆகாது. அது இல்லாமல் அந்த கிளம்ஸ் ஃபார்ம் ஆகாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு ஆன்டி கேக்கிங் ஏஜென்ட்ஸ் போட்டு வச்சுருப்பாங்க. இது வந்து ஒரு டெக்னிக்கல் கிரேட்னு சொல்லலாம்.
அடுத்து CAPB, full form coco amido propyl betaine. இது கோகோனட்லேருந்து எடுக்கிற ஒரு நேச்சுரல் டெரிவேட்டிவ்ங்க. இது கோ சர்ஃபெக்டண்ட்டாகவும் இன்னும் மல்டி ரோல்ஸ் ப்ளே பண்ணக்கூடிய ஒரு மெட்டீரியலாகவும் இருக்குது.
அடுத்து CDEA, இதுவும் ஒரு நேச்சுரல் டெரிவேட்டிவ் தாங்க. ஃபுல் ஃபார்ம் வந்து கோகமைடு டைஎத்தனால் அமீன். ஆனால் இது கேன்சர் ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கக்கூடிய கெமிக்கல் அப்படிங்கிறதுனால இதை நம்ம பயன்படுத்துறதில்ல. இதை பயன்படுத்தாமல் இருந்தால் நம்மளுக்கு கேன்சர் வராதா அப்படின்னா அப்படி சொல்ல முடியாதுங்க. ஏன்னா நம்மளை சுற்றி 10 பேர் இதை பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. ஆனால் நம்மளால் மற்றவங்களுக்கு வராது. அடுத்து ஆல்பாக்ஸ் 200, இதனோட chemical name nonyl phenol ethoxylate. இதுவும் மல்டி ரோல் ப்ளே பண்ணுதுங்க. குறிப்பாக வெட்டிங் ஏஜென்ட், எமல்சிஃபையர் அப்படி சொல்லிட்டே போகலாம்.
அடுத்து BKC, full name benzalkonium chloride. இதில் ரெண்டு கான்சன்ட்ரேஷன் இருக்குங்க. ஒன்று வந்து BKC 50% concentration, இன்னொன்று BKC 80% concentration. இதுவும் மல்டி ரோல் ப்ளே பண்ணுங்க. பேசிக்கலாக இது ஒரு கேட்டயானிக் சர்ஃபேக்டன்ட். இதுக்கு ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டி இருக்குது. இது ஒரு வெட்டிங் ஏஜென்ட், எமல்சிஃபையர், கண்டிஷ்னர், நிறையா சொல்லிகிட்டே போகலாம். அதே சமயம் இது ஒரு டாக்ஸிக் மெட்டீரியல். அடுத்து ட்ரை எத்தனால் அமீன், ஷார்ட்டாக டீன்னு சொல்லுவாங்க. இதை யூஸ் படுத்தி நம்ம ப்ராடக்டோட திக்னஸையோ இல்லை பிஹெச்சையோ கொஞ்சமாக ஆல்டர் பண்ணலாம். IPA full form வந்து ஐசோப்ரோபைல் ஆல்கஹால். இதை ரப்பிங் ஆல்கஹால்னு சொல்லுவாங்க. இது ஒரு நல்ல கிருமி நாசினி. எல்லா ஹேண்ட் சானிடைசர்லையுமே இது இருக்கும். இது ஸோ ஹேண்ட் சானிடைசர் கையில் போட்டு நம்ம தேய்க்கிறோம் இல்லையா, அதனால தான் இதை வந்து ரப்பிங் ஆல்கஹால் அப்படின்னு நேம் வந்திருக்கு.
அடுத்து எத்தனால், இதை வந்து எத்தில் ஆல்கஹால் இல்லைன்னா ஸ்ப்ரிட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு டிஸ்இன்ஃபெக்டன்ட். அது இல்லாமல் இதை ரூம் ஸ்ப்ரேல யூஸ் படுத்துவாங்க அந்த எவாப்ரேட்டிங் மீடியமாக. அப்புறம் பர்ஃப்யூம் இண்டஸ்ட்ரியிலும் இதுக்கு ரோல் இருக்குது. இதை யூஸ் பண்ணுறதுல சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அடுத்து கிளிசரால், கிளிசரின் ரெண்டும் ஒன்று தாங்க. கிளிசராலுங்கிறது ஒரு பியூர் கெமிக்கல், கிளிசரினுங்கிறது கமர்ஷியல் மெட்டீரியல், அதாவது பியூரிட்டி குறைவாக இருக்கும், 90% 95% அந்த அளவுக்கு தான் இருக்கும். அடுத்து திக்கனிங் மெட்டீரியல்ஸுங்க. இது எல்லாமே திக்கனிங் மெட்டீரியல் தான். ஹைட்ராக்சி ப்ரோப்பைல் மீத்தைல் செல்லுலோஸ், அதாவது HPMC, hydroxy ethyl cellulose, அதாவது HEC, guar gum, xanthan gum, carbomer எல்லாமே திக்கனிங் மெட்டீரியல் தாங்க. ஆனால் நம்ம என்ன ப்ராடக்டில் பயன்படுத்த போகிறோங்கிறத பொறுத்து குறிப்பிட்ட மெத்தடில் அதை செய்யும்போது நம்மளுக்கு திக்னஸ் இம்ப்ரூவ் ஆகுங்க. இந்த மெத்தட் மாற்றி பண்ணோம்னா இந்த மெட்டீரியல்ஸ்லாம் யூஸ் இல்லை. இதில் கார்போமர் ஒரு காமனான திக்கனிங் மெட்டீரியலுங்க. இதுக்கு நிறைய நேம்ஸ் இருக்குது. Carbomer 941, Carbopol, Carbopol 941, Carbopol 971P, carbopolymer எல்லாம் ஒரே மெட்டீரியல் தாங்க.
அடுத்து என்சைம்ஸ். என்சைம்ஸ்னால் ஸ்டெயின் ரிமூவர். சர்ஃபேக்டன்ஸ் வந்து ஸ்டெயினை ரிமூவ் பண்ணாதுங்க, அழுக்கு மட்டும்தான் எடுக்கும். ஸோ நம்மளுக்கு என்சைம்ஸ் தேவைப்படுது. அமைலேஸ், செல்லுலோஸ், லிப்பேஸ், புரோட்டேஸ் இதெல்லாம் தாங்க ஸ்டெயின் ரிமூவ் பண்ணக்கூடிய என்சைம்ஸ். இது எல்லாமே பவுடர்ஸ் தாங்க. ஆனால் இந்த என்சைம்ஸை பயன்படுத்தும் போது இது ஒரு குறிப்பிட்ட மீடியமில் தான் ஒர்க் பண்ணும். அதாவது குறிப்பிட்ட பிஹெச்சில் இருக்கணும். இதுக்கு ஒரு ஸ்டெபிளைசிங் ஏஜென்ட் தேவை. ஸோ அதான் கமர்ஷியலாக கடைங்களில் டிட்டர்ஜென்ட் என்சைம்னு கேட்டோம்னா இந்த 4 என்சைமையும் குறிப்பிட்ட ப்ரொபோசிஷனில் மிக்ஸ் பண்ணி அந்த மீடியமுக்குள்ளே போட்டு நம்மளுக்கு கொடுப்பாங்க. சில சமயம் அந்த 4 என்சைம் இருக்கிறதுல 3 என்சைம் 2 என்சைம் தான் இருக்குது. ஸோ அதை நீங்கள் பார்த்து வாங்கணும். அடுத்து ப்ளீச்சிங் ஏஜென்ட்ஸ். இதில் 2 கேட்டகரி இருக்குங்க. ஒன்று குளோரின் பேஸ்டு ப்ளீச்சிங் ஏஜென்ட், இன்னொன்று oxygen based bleaching agent. Chlorine based bleaching agent எடுத்தோம்னா அதில் 2 இருக்குது. ஒன்று வந்து சோடியம் ஹைப்போக்ளோரைட். இதை கூட ஸ்டெயின் ரிமூவராக யூஸ் படுத்தலாம். ரின் ஆலாலையும் இதுதான் இருக்குது. ஆனால் அது ரொம்ப கேர்ஃபுல்லாக பயன்படுத்த வேண்டிய ஒரு மெட்டீரியலுங்க இது. லிக்விட் டிட்டர்ஜென்ட்டில் இதை பயன்படுத்தக்கூடாது. அடுத்து கால்சியம் ஹைப்போக்ளோரைட். இது வந்து ப்ளீச்சிங் பவுடர், நம்ம மளிகை சாமான் கடைங்களே கிடைக்கும். வீட்டில் கூட நம்ம பாத்ரூமுக்கு இதை யூஸ் படுத்துவோம். அடுத்து ஆக்சிஜன் பேஸ்டு ப்ளீச்சிங் ஏஜென்ட்ஸ். சில எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஹைட்ரஜன் பெராக்சைடு, சோடியம் பெர்கார்பனேட் இதெல்லாம் சொல்லலாங்க. இல்லை சோடியம் பெர்கார்பனேட் ஒரு நல்ல சேஃபான ப்ளீச்சிங் ஏஜென்ட். டிட்டர்ஜென்ட் பவுடரில் இதை நிச்சயமாக சேர்த்தா அந்த டிட்டர்ஜென்ட் பவுடரோட பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ் ஆகுங்க. ஆனால் சோடியம் பெர்கார்பனேட்டை லிக்விட் டிட்டர்ஜென்ட்டில் நிச்சயமாக சேர்க்கக்கூடாது. அடுத்து சோப்புக்கும் டிட்டர்ஜென்ட்டுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்க்கலாங்க. ரெண்டுமே கிளீனிங் மெட்டீரியல் தான். சோப்புங்கிறது நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய ஆயிலிருந்து நாம் செய்யக்கூடிய ஒரு சோடியம் சால்ட். டிட்டர்ஜென்ட்டுங்கிறது சிந்தெட்டிக் மெட்டீரியலோட சோடியம் சால்ட். சிந்தெட்டிக் மெட்டீரியல்னால் அது பிளான்ட் எக்ஸ்ட்ராக்டாவோ இல்லைன்னா கெமிக்கலாவோ கூட இருக்கலாம். அடுத்து நம்ம லிக்விட் டிட்டர்ஜென்ட்டில் மேட்டிக் அப்படின்ற ஒரு டேர்ம் பார்த்துருப்போம். நிறைய விளம்பரங்களில் நம்ம அந்த மாதிரி பார்த்துருப்போம். மேட்டிக் அப்படின்னா அந்த liquid detergent fully automatic washing மிஷினில் யூஸ் படுத்துறதுக்கு சூட்டபிள் லிக்விட் டிட்டர்ஜென்ட் அப்படின்னு அர்த்தங்க. பொதுவாக ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினில் அந்த டிஸ்பென்சிங் கரெக்டாக இருக்கணும்னா அந்த விஸ்கோசிட்டி, அந்த திக்னஸ் கரெக்டாக இருக்கணும். அது ஒன்று. ரெண்டாவது அந்த மெட்டல்ஸ்லாம் வந்து துரு பிடிக்காமல் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி இந்த லிக்விட் டிட்டர்ஜென்ட்டுக்கு இருக்குன்னு அர்த்தங்க.